விலக்கே சீதேவி பொன்மணியே அந்தி விலக்கே அலங்கார நாயகியே காந்தி விலக்கே காமாட்சி தாயாரே பசும் பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் என்னை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன் ஏற்றினேன் நெய் விளக்கு எந்த குடி விளங்க மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான் மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாருமம்மா சந்தான பிச்சையுடன் தனங்களும் தருமம்மா பெட்டி நிறைய பூஷணங்களை தருமம்மா பட்டி பால் பசுவை தாருமம்மா கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா